Hello friends, நச்சுகளோட இறுதி காலம் எப்படி இருக்கும்னு கீதையில் சொல்லியிருக்குங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறுதி காலம் அப்படிங்கிறத நீங்கள் உடம்போட சம்மந்தப்படுத்தி பார்க்குறீங்க. ஆனால் ஆன்மாவுக்கு இறுதி காலம்னு ஒன்று கிடையாது. அது வேறு வேறு ரூபத்தில் தொடர்ந்து பிறவிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நச்சுகளோட இறுதி காலம் எப்போ வரும், எப்படி இருக்குங்கிறத அவங்களோட ஆன்மாவை வச்சு தான் பகவத்கீதையில் சொல்லியிருக்கு. அவங்களோட உடம்பை வச்சு கிடையாது. இந்த புரிதலோட நீங்கள் இந்த பதிவை பார்க்கணும். நச்சுகள் லைஃப் லாங், அதாவது பிறவிகள் தோறும் அவங்க எடுக்கிற ஒவ்வொரு பிறவியிலையும் அவங்களோட ஃபால்ஸ் செல்ஃப், அதாவது அந்த பொய்யான சுயத்தை வச்சு அதுதான் அவங்களோட உண்மையான அடையாளம்னு சொல்லி இந்த உலகத்தை ஏமாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட அந்த ஃபிக்ஷனல் கேரக்டர், அதாவது கற்பனை கதாபாத்திரத்தை இடத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணுறது மூலமாக அவங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியே தெரியாமல் மெயின்டைன் பண்ணுவாங்க. இதையெல்லாம் தொடர்ந்து எல்லா பிறவியிலையும் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, அவங்களோட அந்த ஒரிஜினல் செல்ஃப், அதாவது அவங்களோட உண்மையான சுயம் ரொம்ப கேவலமானது, கெட்டதுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சுயரூபம் வெளியே தெரிஞ்சால் அசிங்கமாயிடுங்கிற பயம் அவங்களுக்குள்ள மேலோங்கி இருக்கும். இந்த பயம் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அவமான உணர்வையும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அவமான உணர்வுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டரை உருவாக்கி அதை இந்த உலகத்துக்கு சித்தரித்து காட்டுறாங்க. இந்த ஃபிக்ஷனல் கேரக்டரை வச்சு அவங்களோட பற்றாமையை நிரப்பிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெறுமையை கவர் பண்ணிக்கிறாங்க. நச்சுகள் தன்கிட்ட இருக்கிற குறைகளை சுய பரிசோதனை செஞ்சு அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதை விட்டுட்டு அவங்க உருவாக்குன அந்த பொய்யான பிம்பத்தை காட்டி மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. மற்றவங்க உணர்வுகளை காயப்படுத்துகிறாங்க. இவங்களோட சூழ்ச்சியால் வேணும்னே மற்றவங்களோட வாழ்க்கையில் துன்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. மற்ற உயிர்களை இந்த மாதிரி துன்புறுத்துறது மிகப்பெரிய பாவம்னு கீதை சொல்லுது. பகவத்கீதையின் கூற்றுப்படி அத்தகையவர்கள் எதிர்மறையான அல்லது சவாலான சூழ்நிலைகளில் மீண்டும் மீண்டும் தள்ளப்படுகிறார்கள். நிதர்சனத்தின் தாக்குதலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அவர்கள் அனுமானத்தினால் உருவாக்கிய கற்பனை பிம்பத்தை உதிர்த்து உண்மையான பிம்பத்தை ஏற்றுக்கொள்ள தொடங்கும் வரை பல பிறவிகளுக்கு யதார்த்தம் அவர்களை நொறுக்கிக் கொண்டே இருக்கும். அவர்கள் தன் உண்மையான பிம்பத்தை ஏற்று சுய பரிசோதனைக்கு தயாராகும் அப்பிறவியில் அவர்கள் தனக்குத்தானே உருவாக்கிய இந்த நரகத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள். இதுதான் நச்சுகளோட இறுதி காலம் எப்போ எப்படி வருங்கிறத பற்றின பகவத்கீதையோட கூற்று. இந்த வீடியோவை நச்சுகளும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
உங்களுக்கு நீங்களே ஒரு நரகத்தை உருவாக்கி அதில் போய் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் கடவுளுங்கிற பொய்யான பிரம்மைக்கு ஆளாகி கடவுள்கிட்ட இருந்து விலகி போகிறீங்க. கடவுளுக்கு நிகராக அழியாத நிலையை அடைஞ்சு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணுங்கிற பேராசை உங்களுக்குள்ள மேலோங்கி இருக்கு. அந்த பேராசையில் உங்களுக்கு நீங்களே ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டரை உருவாக்கிக்கிறீங்க. நீங்கள் மரணம் அடையும் போது கூட இந்த நிதர்சனத்தை உணராமல் நீங்கள் நினச்சதையெல்லாம் சாதிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களோட காலம் முடிய போகுது அப்படிங்கிற கோபத்தோடையும், இந்த ஜென்மத்தில் சாதிக்க முடியாததை மறுபடியும் பிறந்து அடுத்த ஜென்மத்திலையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த தாகத்தோட சாகுறீங்க. அதனால் அடுத்த பிறவியிலையும் நீங்கள் உருவாக்குன அதே நரகத்தில் பிறக்கிறீங்க. அதாவது ஒரு டாக்ஸிக் ஃபேமிலியில் பிறக்கிறீங்க. அந்த டாக்ஸிக் என்விரான்மெண்ட் நீங்கள் மறுபடியும் டாக்ஸிக்காக மாறுறதுக்கு எனேபிள் பண்ணுது. டாக்ஸிக்காக மாறணுங்கிற சாய்ஸை நீங்கள் மறுபடியும் எடுக்கிறீங்க. மறுபடியும் நார்சிசிஸ்டிக் ஈகோவை டெவலப் பண்ணுறீங்க. நீங்கள் தான் கடவுளுங்கிற டெலியூஷனுக்குள்ளே போகிறீங்க. நீங்கள் கடவுள் கிடையாது. உங்களால் எதையும் கட்டுப்படுத்தவோ இயக்கவோ முடியாது. உங்கள் லாபத்துக்காக பிற உயிர்களை மோசம் பண்ணவோ காயப்படுத்தவோ கூடாது அப்படிங்கிற இந்த நிதர்சனம் எல்லாம் எந்த பிறவியில் உங்களுக்கு புரியுதோ அந்த பிறவியில் உங்களுக்கு இந்த நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதாவது உங்களுக்கு நீங்களே உருவாக்கிக்கிற இந்த நரகத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். உங்களோட நரகத்துக்கான இறுதி காலம்ங்கிறது இந்த பிறவியில் இருக்கா, இல்லை இன்னும் பல பிறவிகள் எடுத்து கஷ்டப்பட்ட பிறகு அந்த இறுதி காலத்தை நீங்கள் அடைய போறீங்களான்னு யோசித்து நல்ல முடிவாக எடுங்க. Narcissism பற்றி Bhagavad gita யில் என்ன சொல்லியிருக்குன்னு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை கேட்ட பிறகும் கமெண்ட்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, நச்சுகளால் நம்ம படுற கஷ்டத்தை சொல்லி யாருக்கும் புரிய வைக்கக்கூட முடியலை, அந்த அளவுக்கு ட்ரிக்கியாக கடவுள் இதை ப்ளே பண்ணுறாரு அப்படின்னு. கடவுள் இதை பண்ணுறதில்ல. இந்த ட்ரிக்கை ப்ளே பண்ணுறதே நச்சுகுணம் இருக்கிற நபர்கள் தான். மனிதர்கள் அறியாமையினால் அறிவிழந்து செய்கிற காரியங்களுக்கு கடவுள் பொறுப்பு கிடையாது. கடவுள் யாரையும் இதையெல்லாம் பண்ண வைக்கிறதும் கிடையாது. இதை தான் நான் தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியும் இருக்கேன். நம்ம நடக்கிறதுக்கெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கடவுள் மேலே ப்ளேம் ஷிஃப்ட் பண்ணுறதை நிறுத்தணும். கடவுள்கிட்ட உதவி கேட்கலாம், தப்பில்லை. என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறேன்னு கடவுள்கிட்ட கேட்குறத விட என்னை இந்த கஷ்டத்துலேருந்து காப்பாற்று அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கலாம். இன்னும் பெட்டர் ஆப்ஷனாக இதிலேருந்து வெளியே வர்றதுக்கான வழியை எனக்கு காட்டு அப்படின்னும் கடவுள்கிட்ட கேட்கலாம். அவர் காட்டுற வழியை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு தெளிவு இருக்கணும். அகெயின் அது டோட்டலி வேறு சப்ஜெக்ட். நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், கடவுள் நம்மளை கஷ்டப்படுத்தலை. எந்த உயிரும் கஷ்டப்படணும்னு கடவுள் விரும்பவே மாட்டார் இல்லையா? அகெயின், எந்த அறியாமையினால நச்சுகள் அவங்களுக்கு அவங்களே ஒரு நரகத்தை உருவாக்கி அதில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதே அறியாமையினால தான் நம்மளும் நச்சுகள் உருவாக்கின அந்த நரகத்துக்குள்ளே போய் மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நச்சுகளோட இறுதி காலத்தை பற்றின இந்த கான்செப்ட் இந்த பிறவியில் நச்சுகள் கிட்ட மாட்டி கஷ்டப்படுற ரியல் எம்பேட்ஸுக்கு எப்படி பொருந்தும்னு நான் இந்த வீடியோவோட பார்ட் டூவில் சொல்கிறேன். பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye friends.